நண்பர் ஒருத்தர் அவருடைய Portfolio வை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே 2023 24 ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் Portfolioல இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம்.
இன்றைய Portfolio மதிப்பு, நாளைய டிவிடெண்ட். இப்படி விளையாட்டா ஆரம்பிச்ச ஒரு எக்ஸசைஸை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். மார்க்கெட்டுக்கு வந்த புதுசுல நாம கொஞ்சம் பணம் தான் வச்சிருப்போம். சரி, ஒரு 50,000 இன்வெஸ்ட் பண்றோம்னு வச்சுக்குவோம். நம்ம மொத்த முதலீடு 50,000 ரூபாய் தான். நம்ம மொத்த முதலீடு 50,000 இருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் அதுல ஒரு சிறு பகுதியாகத்தான் இருக்கும். இன்னைக்கு 50,000 ரூபாய் போட்டீங்கன்னா 1000 ரூபாய் டிவிடெண்ட் கிடைச்சாலே அது நல்ல ஒரு தொகை அப்படின்னு சொல்லலாம். ஆனா நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசுல 50,000 ரூபாய் முதலீடு பண்ணாக்கா டெஃபினட்டா 5000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். சாதுரியமா செஞ்சா சில நேரத்துல 7,500 ரூபாய் கூட சம்பாதிக்க முடியும். ஸோ நாங்க என்ன நினைப்போம்னாக்கா, இன்னைக்கு நாம 50,000 ரூபாய் போட்டு ஸ்டார்ட் பண்றோம், நமக்கு இன்னைக்கு 7,500 ரூபாய் டிவிடெண்ட் கிடைக்குது. என்னைக்கு நம்ம 50,000 ரூபாய் டிவிடெண்ட் சம்பாதிக்க போறோம் அப்படின்னு ஒரு எக்ஸசைஸ், ஒரு விளையாட்ட ஆரம்பிச்ச ஒரு எக்ஸசைஸ்னே வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம எய்மே என்னன்னா, ஒரு ஆண்டு நம்ம Portfolio மதிப்பு என்ன இருக்கோ அதே அளவு டிவிடெண்டை வரும் ஆண்டுகள்ல ஏதோ ஒரு ஆண்டுல அச்சீவ் பண்ணணும். எப்படி இருக்குது? இன்னைக்கு ஆரம்பிச்சா ரொம்ப நாள் ஆகும். பட் நாங்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல அவ்வளவு மோசமா இல்லை. என்ன ரீசன்னா, நிறுவன மதிப்பிற்கும் டிவிடெண்டுக்கும் இருந்த அந்த கனெக்ஷன், அதாவது அளவீடு இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு ஒரு பங்கின் மதிப்பு 100 ரூபாய்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் 2 ரூபாய் இருந்தாலே பெரிய விஷயம். ஆனா கடந்த காலங்கள்ல பல தருணங்கள்ல டபுள் டிஜிட் டிவிடெண்ட் ரிட்டர்ன் கிடைச்சது. Portfolio லெவல்ல பண்ண முடிஞ்சது. டிவிடெண்ட் ஈல்ட் இன்வெஸ்டிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இன்னைக்கு பல mutual funds dividend yield funds வச்சிருக்காங்க. அந்த ஃபண்ட்ல எல்லாம் மேபி ஒரு 3-4% கிடைக்குது. முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, அவங்க நிறைய பிஎஸ்யூ வச்சிருக்காங்க. பிஎஸ்யூ நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, நிறுவன மதிப்பு அதிகமா இல்லை, அதனால அந்த டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்டுனால நல்ல ரிட்டர்னை கொடுக்க முடியுது. பட் பிராட் பேஸ்டா ஒரு Portfolio இன்னைக்கு வச்சுக்கிட்டாக்கா, பிஎஸ்யூ அதிகம் இன்வெஸ்ட் பண்ணலனாக்கா நம்ம ஈல்டு 2%க்கு மேல கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா நல்ல கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி கூட டபுள் டிஜிட் டிவிடெண்ட் ஈல்டு கொடுத்த ஒரு காலம் இருக்கு. லாங் பேர் மார்க்கெட்ஸ்ல டிவிடெண்ட் ஈல்டு என்ன ஆகும்னாக்கா கூடும். அதன் அர்த்தம் என்னன்னு கேக்குறீங்களா? நிறுவன பங்கின் விலை குறையும் போது டிவிடெண்ட் அதே அளவு இருந்தா கூட டிவிடெண்ட் ஈல்டு அதிகரிச்சிடும். ஏன்னா டிவிடெண்ட் ஈல்டுங்கிறது என்ன? நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பங்குக்கான டிவிடெண்ட் டிவைடட் பை ஒரு பங்குக்கான பங்கு விலை, அதுதான் டிவிடெண்ட் ஈல்டு. அதை நம்ம பர்சன்டேஜா எடுத்துக்கிட்டா ஒரு நம்பர் கிடைக்கும். ஒரு கம்பெனி 5 ரூபாய் டிவிடெண்ட் கொடுக்குது, ஒரு பங்கு விலை 100 ரூபாய்னாக்கா நமக்கு கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் ஈல்டு 5%. 10 ரூபா கொடுத்தா 10%. சோ இந்த டிவிடெண்ட் ஈல்டை பார்த்து பங்குகளையும் நம்ம வாங்குவோம். அதே சமயத்துல நல்ல டிவிடெண்டை கொடுக்கக்கூடிய பங்குகளினுடைய விலை குறையும் போது அந்த பங்குகளை கவனம் கொண்டு அதிகமா வாங்குவோம். அதே போல நல்ல நிறுவனங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் பே அவுட் பாலிசின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாலிசி பிரகாரம் அவங்களுடைய நெட் ப்ராஃபிட், அதாவது நிகர லாபத்துல ஒரு 25%, 50%, 75% டிவிடெண்டா கொடுப்பாங்கன்றது அவங்களுடைய கொள்கை. அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். நீங்க அந்த கம்பெனி பாஸ்ட்ல என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கடந்த காலம் உங்களுக்கு தெளிவா சொல்லும், இந்த கம்பெனி 100 ரூபாய் லாபம் பண்ணா 25 ரூபா கொடுக்கும் அப்படின்னு. சில இடங்கள்ல இந்த கம்பெனி 100 ரூபாய் லாபம் பண்ணா 60 ரூபா கொடுக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லும். சோ இதை வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் லாப வளர்ச்சி எப்படி இருக்கும், வருகின்ற 2-3 ஆண்டுகள்ல லாப வளர்ச்சியை நம்ம எப்படி எதிர்பார்க்கணும், கணிக்கணும் அப்படின்னு எல்லாருமே முயற்சி பண்ணுவோம். சப்போஸ் இன்னைக்கு ஒரு கம்பெனி 100 ரூபா ப்ராஃபிட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனியினுடைய ப்ராஃபிட் growth 25% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3 வருஷத்துல ப்ராஃபிட் டபுள் ஆயிடும் நமக்கு தெரியும். ஸோ 100 200 ஆயிடும். சப்போஸ் இந்த கம்பெனி 100 ரூபாய்க்கு 60 ரூபாய் டிவிடெண்ட் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அப்போ 3 வருஷம் கழிச்சு டிவிடெண்ட் 120 ரூபாய் ஆயிடும். இப்ப இந்த மாதிரி ஒரு கம்பெனியை வச்சுக்கிட்டு ஒரு 7-8 வருஷம் நம்ம மார்க்கெட்ல பயணிச்சாக்கா நம்ம டிவிடெண்ட் என்ன ஆகும்? 9 இயர்ஸ்ல 3 வாட்டி டபுள் ஆயிடும். ஸோ 1, 2, 4 மடங்கு ஆயிடும் உங்க டிவிடெண்ட். இப்படி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணீங்கன்னாக்கா நிச்சயமா ஒரு காலத்துல நீங்க டிவிடெண்ட் வளர்ச்சியினாலேயே இதற்கு முந்தைய காலகட்டத்தில் உங்க Portfolio இருந்த மதிப்பு அளவுக்கு டிவிடெண்டா சம்பாதிக்க முடியும். இதற்கான வாய்ப்புகள் நிறைய கடந்த காலத்துல இருந்தது. அதனாலதான் எங்களில் பலர் டிவிடெண்ட் ஈல்ட் ட்ரிவன் இன்வெஸ்டர்ஸா இருந்தோம். ஆனா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. உதாரணத்துக்கு கடந்த காலத்துல டிவிடெண்ட்ல இருந்து வரக்கூடிய இன்கம் டாக்ஸ் எக்ஸம்டா இருந்தது நம்ம கையில. கம்பெனி டிவிடெண்டுக்கு டாக்ஸ் பே பண்ணாங்க.
டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டாக்ஸ்னு கவர்மெண்ட் அதை கம்பெனி கிட்டே வசூலிச்சுட்டாங்க. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்துக்கு நமக்கு வருமான வரியே இல்லாதனால நம்ம டிவிடெண்ட் அதிகரிச்சாக்கா நம்ம இன்கம் அதிகரிக்கும், டாக்ஸ் பெய்டு இன்கம் அதிகரிக்கும். ஏன்னா இதுக்கு டாக்ஸ் நம்ம கட்டல. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, நமக்கு வரக்கூடிய டிவிடெண்டுக்கு நாம தான் டாக்ஸ் கட்டணும். பல பேருக்கு இன்னைக்கு டிவிடெண்ட் வந்தாக்கா அதுல நம்ம கட்டக்கூடிய டாக்ஸ் 42%. ஸோ இன்னைக்கு டிவிடெண்ட் ஈல்டு பார்த்து மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாக்கா பணக்காரன் ஆக முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியாது. ரொம்ப சாதாரணமா தான் இருக்கும் டிவிடெண்ட் ஈல்டு இன்வெஸ்டிங்கினுடைய ரிசல்ட்ஸ். இருந்தாலும் ஒரு காலகட்டம் இருந்தது, அப்ப டிவிடெண்டை மட்டும் பார்த்து வாங்கணும். டிவிடெண்டுக்கு நமக்கு டாக்ஸே இல்லாம இருந்தது. ஸோ நம்ம கையில கிடைச்ச பணம் டாக்ஸ் எக்ஸாம்டா இருந்தது. நிறுவன வளர்ச்சியை வச்சு நிறுவன லாப வளர்ச்சியை கெஸ் பண்ணி டிவிடெண்ட் பே அவுட் பாலிசியை வச்சு எவ்வளவு பணம் வரும் நம்மளால சொல்ல முடியுது. பல தருணங்கள்ல ஏப்ரல் 1ஆம் தேதி நம்ம Portfolio என்ன இருக்குன்னு பார்த்து அதுல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் முடிந்த ஆண்டுக்கு எவ்வளவு டிவிடெண்ட் கொடுப்பாங்கன்னு எஸ்டிமேட் பண்ணி அந்த ஆண்டுக்கான டிவிடெண்ட் இன்கமா நம்மளால கணிக்க முடிந்தது. அந்த அளவுக்கு நமக்கு டிவிடெண்ட் மேல ஒரு நாட்டம் இருந்தது. அந்த டிவிடெண்ட் முக்கியமான ஒரு வருவாய் சோர்ஸா இருந்தது. நம்ம வளர்ச்சிக்கான ஒரு ஃபியூவலாவும் டிவிடெண்ட் இருந்தது. எப்படின்னு கேக்குறீங்களா? டிவிடெண்ட் நிறைய வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? டாக்ஸும் கட்ட தேவையில்லை, டிவிடெண்ட் நிறைய வருது, அப்ப அந்த பணத்தை அப்படியே மறுபடியும் இதே போன்ற பங்குகள்ல இன்வெஸ்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 to 15 years பண்ண முடிஞ்சதுனால நம்மளுடைய டிவிடெண்ட் இன்கமும் ஃபாஸ்டா வளர ஆரம்பிச்சது. அதுவும் டபுள் ஆகிட்டே வந்தது. அப்படி டபுள் ஆகும்போது ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நம்ம டிவிடெண்ட் அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்த Portfolio மதிப்பு அளவுக்கு உயர்ந்தது. இப்ப இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேபி ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி இருந்த Portfolio வேல்யூ இன்னைக்கு டிவிடெண்டா எனக்கு கிடைக்குது. உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கலாம். சோ இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை நம்ம அடையும் போது நம்மளுடைய ஃபைனான்சியல் ஃப்ரீடம் என்பது உறுதியாக நம்மை வந்தடையும். அதுவும் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நான் வேலை செய்யக்கூடாது, என் பணம் எனக்காக வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு பெஸ்ட் மெத்தட் வந்து உங்களுக்கு டிவிடெண்டாக அது திருப்பி ரிட்டர்னை கொடுக்கறது. எஸ், இன்னைக்கு டாக்ஸ் ரொம்ப அதிகம், பட் இருந்தாலும் அந்த டாக்ஸ் பே பண்ண அப்புறம் கூட உங்ககிட்ட கிடைக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்க வேண்டும். நான் ஒரு நண்பர்கிட்ட கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன், இன்னைக்கு உங்க Portfolio $1 மில்லியன் வந்துருச்சு, அதாவது 8 கோடி இருந்த அன்னைக்கு, எப்போ உங்களுக்கு டிவிடெண்ட் இன்கம் 8 கோடி ஆக போகுது அப்படின்னு கேட்டேன். அன்னையில இருந்து அவரு ஒரே குறிக்கோளா தான் இருக்காரு. கடந்த சில ஆண்டுகளாக ஒவ்வொரு வருஷமும் டிவிடெண்ட் குரோத் எப்படி இருக்கு அப்படின்னு கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்காரு. சோ எப்படியாவது தன்னுடைய Portfolioக்கு கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் அன்னைக்கு கிடைச்ச 40 லட்சத்திலிருந்து 20 மடங்கா கூட்டணும்னு அவர் நினைக்கிறாரு. நடக்கும், ரொம்ப நாள் ஆகும், ஆனா அவரால் அதை பண்ண முடியுன்ற நம்பிக்கை அவருக்கு வந்துருச்சு பாருங்க. அதுதான் இந்த மொத்த வீடியோனுடைய நோக்கமே. ஒரு போக்கஸ் இருக்கும்போது, ஒரு நோக்கம் இருக்கும்போது அது சரியான ஒரு கோலாக மாறும்போது அந்த கோலை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அந்த கோல் எப்ப வரும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. அந்த கோலை நோக்கி நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கணும். எப்ப வருங்கிறத பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம செய்யறதை கரெக்டா பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த கோல் விரைவில் நம்மை வந்தடையும். பல தருணங்கள்ல இந்த ஒரு மெஷர்மெண்ட் எனக்கு ஒரு ரொம்ப மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருந்திருக்கிறது. அந்த மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் தான் இந்த வீடியோ மூலமா நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டேன். உங்களுக்கு இதை பத்தி என்ன தோணுதுங்கிறத தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எழுதலாம். எப்போ இன்றைய Portfolio வேல்யூ அளவுக்கு நீங்க டிவிடெண்ட் சம்பாதிக்க போறீங்கன்ற ஒரு கெஸ்ஸையும் நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதணும். மத்தவங்க அதை பார்க்கட்டும். இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.